வணக்கம் அன்பு உறவுகளே. அதாவது நேரலை காணொளி லைவ் மூலியமாக உங்களையெல்லாம் சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது வந்து நாளைக்கு சரியாக ஒரு காலையில் ஒரு 8 மணிக்கு, 8லேருந்து 9 மணிக்குள்ளே நேரலை காணொளி போடலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கேன். என்கிட்ட நேரலையில் பங்கு பெற்று அவங்களுடைய சந்தேகங்களை, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை, மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை கேட்டு தெளிவு செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பக்கூடிய அன்பர்கள் என்னுடைய நேரலையில் நாளைக்கு பங்கு பெறுங்க. சரிங்களா? நாளைக்கு ஒரு 8 மணி, காலையில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார பங்கு பெற்றுருங்க. அது வரைக்கும் தான் நேரம். ஏன்னா நாளைக்கு அமாவாசையாக இருப்பதனால சில பூஜை வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் நாளைக்கு 8 to 9க்குள்ளே நேரலையில் கலந்து கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களாக இருந்தாலும் சரி, எந்த வகை அதை மாந்திரிகம், ஜோதிடம், சித்த வைத்தியம் போன்ற கருத்துக்களை உரையாடலாம். நீங்கள் நேரலையில் இல்லை பிரசன்னம் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். நேரலையில் நாளைக்கு எல்லோரும் வாங்க, சந்திக்கலாம்.